நேயர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, ஒரு நல்ல செய்தியை, திருமண செய்தியை யூடியூப்பில் அறிவிக்கிற முதல் யூடியூபராக நான் இருப்பதில் சந்தோஷம் கொள்கிறேன். பிரபல நடிகருக்கு திருமணம். அவர் யாருன்னா, நம்ம புகழ்பெற்ற இசைஞானி இளையராஜாவின் தம்பியும் பிரபல டைரக்டருமான கங்கை அமரனின் இளைய மகன் பிரேம்ஜி. பிரேம்ஜி இப்போது அவருக்கு 44 வயதாகிறது. அவர் ஒரு முரட்டு சிங்கிளாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மேடையில் கூட அவர் சொன்னார், முரட்டு சிங்கிள் என்று பனியன் அணிந்து வந்து கொண்டு அந்த மேடையில் சொன்னார், கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா கேம் ஓவர் ஆகிடும், அதனால் நான் கடைசி வரைக்கும் விளையாட்டு பிள்ளையாகவே இருக்க விரும்புகிறேன், என்னுடைய கேம் ஓவர் ஆகாது, அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்று மேடையில் சொல்லியிருந்தார். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், வெங்கட் பிரபு, அதாவது பிரேம்ஜியின் அண்ணன் டைரக்டர் வெங்கட் பிரபு அவர் குடும்பத்துடன் தனி குடித்தனம் வசிக்கிறார். இந்த வீட்டில் கங்கை அமரனும் அவருடைய இளைய மகன் பிரேம்ஜியும் தான் வசிக்கிறார்கள். கங்கை அமரன் பிரேம்ஜி கிட்ட சொல்வாராம், எவ்வளோ நாள் தாண்டா இந்த சமையல்காரங்களுடைய சமையலை சாப்பிட்றது, வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்துட்டாக்கா மகாலட்சுமி கையால் சாப்பிடலாம், கல்யாணம் பண்ணிக்கடா என்று சொல்வாராம். அதுக்கு பிரேம்ஜி, அடப்போப்பா, மகாலட்சுமி கல்யாண கையால் சாப்பிடணும்னா நீ வேணால் கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு நோ அப்ஜெக்ஷன் என்று தனக்கே உரிய குறும்புத்தனத்துடன் சொல்வாராம். பிரேம்ஜிக்கு ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமண பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வந்தது. பெண் பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ தான் 2021ஆம் ஆண்டு கங்கை அமரனின் துணைவியார் மணிமேகலை பிரேம்ஜியின் அம்மா காலமானார். நம்ம சம்பிரதாயத்தில் ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. வீட்டில் ஒருவர் இறந்துட்டாங்கனாக்கா, ஒன்று அந்த இறப்பு சம்பவம் நடந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணணும், அல்லது 3 வருஷம் கழித்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்குது. எனவே அப்போவே அந்த 2021லேயே பிரேம்ஜியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தி இருக்கிறாங்க வீட்டில் பெரியவங்க. ஆனால் பிரேம்ஜி மறுத்து விட்டாராம். 3 வருஷம் போகட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டாராம். இப்போது அவங்க அம்மா காலமாகி 3 ஆண்டுகள் நிறைவடைய போகுது.
பிரபல பின்னணி பாடகி வினய்தாவும் பிரேம்ஜியும் லவ் பண்ணி கொண்டிருப்பதாக ரொம்ப காலமாகவே சோஷியல் மீடியாவில் செய்திகள் அலையடிக்குது. ஒரு பிறந்த நாளின் போது, அதாவது பிரேம்ஜியின் பிறந்த நாளின் போது பிரேம்ஜி தன்னை அணைத்து கொண்டிருக்கும் ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் போட்ட வினய்தா my Purushan returns அப்படிங்கிற மாதிரி ஒரு குறும்புத்தனமான கேப்ஷனும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் மீடியாக்கள் கன்ஃபர்மே பண்ணிட்டாங்க, பிரேம்ஜியும் வினய்தாவும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க என்று. கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி பிரேம்ஜியின் பிறந்த நாளுக்கு ட்விட்டரில் வாழ்த்து போட்ட பிரேம்ஜியின் அண்ணன் டைரக்டர் வெங்கட் பிரபு, இந்த வருஷம் நீ சிங்கிள் பீர், அடுத்த வருஷம் நீ டபுள், அப்போவும் சிங்கிள் பீர் தான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காமெடியாக ட்வீட் போட்டிருந்தாராம். பிரேம்ஜி என்று சொன்னதும் ஒரு பழைய வேடிக்கையான சம்பவம் நினைவுக்கு வருகிறது. சில்க் ஸ்மிதா அவங்க கூட நல்ல ஃப்ரெண்ட்லியாக சினிமா துறையில் பழகினவங்க ரொம்ப குறைவான பேர் தான். அதில் ஒருத்தர் கங்கை அமரன். கங்கை அமரனை பார்த்தா சில்க் ஸ்மிதா மச்சான் என்று சொல்லிக்கொண்டே ஓடி வந்து அவருடைய தோளில் ஏறிக்கொள்வாராம். அந்த அளவுக்கு நண்பர்களாக பழகியவங்க. அவங்க வீட்டுக்கு கங்கை அமரன் போவார், கங்கை அமரன் வீட்டுக்கு சில்க் ஸ்மிதா வருவாங்க. அப்படி கங்கை அமரன் வீட்டுக்கு சில்க் ஸ்மிதா வரும்போது அப்போது வெங்கட் பிரபு ஒரு குட்டி பையன். வெங்கட் பிரபு கிட்ட சில்க் ஸ்மிதா சொல்லுவாங்களாம், நான் உன்னை தாண்டா கட்டிக்க போகிறேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் என்று சொல்லுவாங்களாம். வெங்கட் பிரபு வெக்கப்பட்டு கொண்டே உள்ளே ஓடி விடுவாராம். ஸோ அவருக்கு கல்யாணம் ஆகப் போகுது, வினைதா தான் மணமகள் என்று மறுபடியும் செய்திகள் ரெக்கை கட்டி பறக்க தொடங்கிடுச்சு கடந்த சில நாட்களாக. ஆனால் உண்மை அது கிடையாது. அதாவது மணமகள் வினைதா கிடையாது. மணமகள் இளையராஜா கங்கை அமரன் குடும்பத்தின் உறவுக்கார பெண். இது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியையும் நான் thiraikoothu சேனல் நேயர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்கிறேன். பிரேம்ஜியின் திருமணம் இந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடக்க இருக்கிறது. ஏன்னா அவங்க அம்மா காலமாகி இந்த மே மாதத்துடன் 3 ஆண்டுகள் நிறைவடையுது. ஸோ ஜூன் மாதத்துக்கு மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்திற்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் அழைப்புதல் கொடுத்த பிறகு சினிமா துறையில் முதல் இன்விடேஷனை ரஜினிகாந்துக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு பிரேம்ஜி சொல்லியிருக்காராம். ஏன்னா பிரேம்ஜி ரஜினியின் தீவிர ரசிகர். பிரேம்ஜியும் சிம்புவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
1-2 ஆண்டுகளுக்கு முன்னால் சிம்பு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். நான் மது அருந்துவதை நிறுத்தி ஒரு வருஷம் ஆகுது, பிரேம்ஜி என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தும் நான் குடிப்பதை நிறுத்திட்டேங்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு தமாஷா ட்வீட் போட்டிருந்தார். அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணின பிரேம்ஜி, நான் சிவனேனு தாண்டா இருந்தேன், யார் வம்பு தும்பு காச்சும் போனேனா அப்படின்னு வடிவேலுடைய ஒரு மீம்ஸ் டெம்ப்ளேட் இருக்கு இல்லையா, அந்த மீம்ஸ் டெம்ப்ளேட்டை எடுத்து போட்டு பிரேம்ஜி வந்து சிம்புவை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு காமெடியான ஒரு ரீட்வீட் போட்டிருந்தார் பிரேம்ஜி. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் வருஷம் பிறந்ததும் ஒரு துக்க செய்தியாக பவதாரிணியின் இறப்பு செய்தி வந்தது. அப்போவே வந்து குடும்பத்தினர் தீர்மானம் பண்ணிட்டாங்க, வெங்கட் பிரேம்ஜிக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும் என்று. ஏன்னா இப்போவும் வந்து ஒரு வருஷம் கடந்து போச்சுன்னா திரும்பவும் 3 வருஷம் கழிச்சு தான் திருமணம் பண்ண வேண்டும் என்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் ஏற்பட்டுவிடும் என்பதால் பிரேம்ஜியை கங்கை அமரனும் வற்புறுத்தி இருக்கிறார், அண்ணன் வெங்கட் பிரபுவும் வற்புறுத்தி இருக்கிறார். ஏன்னா அந்த துக்க செய்தியிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு நல்ல விஷயம் குடும்பத்தில் நடந்ததுன்னா எல்லாருடைய மனசும் அந்த துக்கத்தின் பாதிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு விடும் என்பது தான் வந்து ஒரு உளவியல் பூர்வமான உண்மை. பொதுவாக ஒரு வீட்டில் துக்கம் நடந்ததுன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே யாருக்காவது கல்யாணம் பண்ணணும் என்று நம் பெரியவங்க சொல்வது இந்த காரணத்தினால்தான். அந்த குடும்பத்தினருடைய மனநிலை அந்த துக்கத்தின் பாதிப்பிலிருந்து மீண்டும் வாழ்க்கை பற்றின ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி திரும்ப வேண்டும் என்பது தான் இதனுடைய உளவியல் காரணம். நான் இதுக்கு முன்னாடி இன்னொரு திருமண செய்தியை ஒரு ஸ்கூப் நியூஸாக கொடுத்துருந்தேன். இந்த ஆண்டு பொங்கல் சமயத்தில் அயலான் படம் ரிலீஸ் ஆச்சு பொங்கல் நாளின் போது. அந்த அதே நாளில்தான் நான் திரைக்கூத்து சேனலில் பேட்டி கொடுத்த ஞாபகம், அயலான் ரிலீஸ் அன்னைக்கு. அப்போ நான் சொல்லியிருந்தேன், அயலான் படத்தினுடைய ஹீரோயின் ரகுல் பிரீத் சிங் பிப்ரவரி மாதம் திருமணம் பண்ணிக்கொள்ள போகிறாங்க. அவங்க லவ் பண்ணிகிட்ருக்கிறது ஜாக்கி பக்னானி என்கிற ஒரு பாலிவுட் ப்ரொடியூசர். இந்த திருமணம் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 22 தேதி வாக்கில் நடக்கும். இது கோவாவில் நடக்கப் போகிற திருமணம் என்று சொல்லியிருந்தேன். அதேபோல் சில நாட்களுக்கு முன்னால் கோவாவில் ரகுல் பிரீத் சிங் திருமணம் நடந்தேறி இருக்கிறது. எனவே அன்றே சொன்னது திரைக்கூத்து, அன்றே சொன்னவன் வித்தகன், அது பளிச்சிருக்கு. அதே போல் இன்று வித்தகன் சொல்கிற இந்த பிரேம்ஜி திருமணம் பற்றிய நல்ல செய்தியும் விரைவில், அதாவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் நடக்கப் போகிறதை நீங்களெல்லாம் பார்க்கத்தான் போகிறீங்க.
அந்த ரகுல் பிரீத் சிங் உடைய காதலன், அதாவது இப்போ வந்து கணவன், அந்த ஜாக்கி பக்னானி மேலே பாலியல் குற்றச்சாட்டு போலீஸில் பதிவாகிருக்கு, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு என்று கூட சொன்னேன். அந்த கேஸும் இன்னும் அப்படியே முடியவில்லை. அந்த கேஸ் நடந்து கொண்டிருக்கும் போதே தான் ஜாக்கி பக்னானியை திருமணம் செய்திருக்கிறார் ரகுல் பிரீத் சிங். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.